Hi, welcome back. இன்றைக்கி வந்து white சிக்கன் குருமா வந்து பண்ண போகிறோம். white சிக்கன் சால்னா குருமா எல்லாம் ஓகே, ஒன்று தான். இப்போ வந்து இந்த ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிட்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் கொஞ்சம் ஒரு 3 3 அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ஒரு 60% அந்த அளவுக்கு வதங்கட்டும். ரொம்ப பிரியாணி அளவுக்கு கருகணும் அப்படின்லாம் கிடையாது. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இதில் வந்து நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு. எல்லாம் கொஞ்சம் வந்து சோம்பு வந்து நீங்கள் எல்லா ஸ்பைசஸும் சேர்க்குறப்பே கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அதை நான் கொஞ்சம் லேட்டாக சேர்த்துட்டேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு 7-8 பச்சை மிளகா. அப்புறம் பிரிஞ்சி இலை வந்து பக்கத்தில் இருந்துச்சு, அதை எடுத்து போட்டேன். உங்களுக்கு எந்த ஸ்பைசஸ் சேர்க்க பிடிக்கோ பிடிச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது 3 தான் மேக்ஸிமம் சேர்ப்பேன். இப்போ கழுவி வச்சுருக்கிற சிக்கன் சேர்த்துக்கலாம். இதில் முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, அந்த சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவக்கூடாது. இல்லைன்னா வந்து white குருமா white குருமா மாதிரி இருக்காது, கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால ஒரு 4-5 டைம் நல்லா கழுவிடுங்க. உப்பு போட்டு கூட கழுவிடுங்க, மஞ்சத்தூள் போட்டு கழுவக்கூடாது. இப்போ வந்து சிக்கன் கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து கறி கொஞ்சம் அப்படியே உருண்டை உருண்டையாக வரும். அந்த டைமில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் குயிக்காக வந்து வச்சிடலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே இல்லை. இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய், ஒரு 10லேருந்து 15 முந்திரி, அவ்வளோதான். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக குண்டு குண்டாக இருக்குது. இதில் தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நல்லா வதக்கி தக்காளி நல்லா வதங்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா புளிப்பு இருக்கும். சிக்கனில் புளிப்பு இருந்தால் நல்லாவே இருக்காது. அதனால் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக தக்காளி சேர்த்ததும் ஒரு வதக்கு வதக்கி விட்டு நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி, இது தண்ணி மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் வந்து குக்கர் மூடி ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்காததுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா விசிலில் மேலே வரும். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு புதினா லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரே ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க. சிக்கனும் சூப்பராக வெந்துடும். நான் வந்து இதை ஆப்பத்துக்கு வந்து பண்ணியிருந்தேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நான் இதை ஆப்பத்துக்கு வந்து பண்ணியிருந்தேன். ஆப்பத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன் தான். நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கங்கே தனித்தனியாக தேங்காய் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ஆயிரும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.